தாக்கப்பட்ட கொடிக்கம்பத்தை ஏற்றி வைப்பதற்காக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ரஜினிகாந்த் மற்றும் கட்சியின் தலைமை நிலைச் செயலாளர் அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் வந்து வடக்கு மாவட்டம் சார்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு,
வீரன் ஒண்டி வீரனுக்கு,
மாவீரன் ஒண்டி வீரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
உடைக்க உடைக்க உயரது பார்,
உடைக்க உடைக்க உயர்ந்து பார்,
உடைக்க உடைக்க உயரது பார்,
உடைக்க உடைக்க உயர்ந்து பார்.
உழைக்கும் மக்கள் கொடி இங்கே,
உழைக்கும் மக்கள் கொடி இங்கே,
உழைக்கும் மக்கள் கொடி இங்கே,
உழைக்கும் மக்கள் கொடி இங்கே.
விண்ணை முட்ட உயரது பார்,
விண்ணை முட்ட உயர்ந்து பார்,
விண்ணை முட்ட உயரது பார்,
விண்ணை முட்ட உயர்ந்து பார்.
உடைக்க உடைக்க உயரது பார்,
உடைக்க உடைக்க உயர்ந்து பார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி.
நாளைக்கு நாடாளும் கொடி,
நாளைக்கு நாடாளும் கொடி,
நாளைக்கு நாடாளும் கொடி,
நாளைக்கு நாடாளும் கொடி.
உயருது பார், உயருது பார்,
உயர்ந்து பார், உயர்ந்து பார்.
நீலம் சிவப்பு கலந்த வண்ணம்,
நீலம் சிவப்பு கலந்த வண்ணம்,
நீலம் சிவப்பு கலந்த வண்ணம்,
நீலம் சிவப்பு கலந்த வண்ணம்.
நடுவினிலே நட்சத்திரம்,
நடுவிலே நட்சத்திரம்,
நடுவினிலே நட்சத்திரம்,
நடுவிலே நட்சத்திரம்.
நல்லோர் போற்றுகின்ற,
நல்லோர் போற்றுகின்ற,
நாடு போற்றுகின்ற,
நாடு போற்றுகின்ற.
நமது கொடி, நமது கொடி,
நமது கொடி, நமது கொடி,
நமது அன்னை, நமது அன்னை,
நமது அன்னை, நமது அன்னை,
நமது அன்னை, நமது அன்னை,
நமது அன்னை, நமது அன்னை.
திருமா வடித்த கொடி,
திருமா வடித்த கொடி,
திருமா வடித்த கொடி,
திருமா வடித்த கொடி.
உயருது பார், உயருது பார்,
உயர்ந்து பார், உயர்ந்து பார்.
அதிர உயருது பார்,
அதிர உயர்ந்து பார்,
அதிர உயர்ந்து பார், அமைப்பாய் திரள்வோம்,
அதிர உயர்ந்து பார். அமைப்பாய் திரள்வோம்,
அமைப்பாய் திரள்வோம்,
அமைப்பாய் திரள்வோம்.
அதிகாரம் வெல்வோம்,
அதிகாரம் வெல்வோம்,
அதிகாரம் வெல்வோம், வேறறுப்போம், வேறறுப்போம்,
அதிகாரம் வெல்வோம். வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்,
சனாதனத்தை வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சாதியத்தை வேறறுப்போம்,
சாதியத்தை வேறறுப்போம்,
சாதியத்தை வேறறுப்போம்.
சாதியத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு,
வீரன் ஒண்டி வீரனுக்கு,
மாவீரன் ஒண்டி வீரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
உடைக்க உடைக்க உயரது பார்,
உடைக்க உடைக்க உயர்ந்து பார்,
உடைக்க உடைக்க உயரது பார்,
உடைக்க உடைக்க உயர்ந்து பார்.
உழைக்கு மக்கள் கொடி இங்கே,
உழைக்கு மக்கள் கொடி இங்கே,
உழைக்கு மக்கள் கொடி இங்கே,
உழைக்கு மக்கள் கொடி இங்கே.
விண்ணை முட்ட உயரது பார்,
விண்ணை முட்ட உயர்ந்து பார்,
விண்ணை முட்ட உயரது பார்,
விண்ணை முட்ட உயர்ந்து பார்.
உடைக்க உடைக்க உயரது பார்,
உடைக்க உடைக்க உயர்ந்து பார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி.
நாளைக்கு நாடாளும் கொடி,
நாளைக்கு நாடாளும் கொடி,
நாளைக்கு நாடாளும் கொடி,
நாளைக்கு நாடாளும் கொடி.
உயருது பார், உயருது பார்,
உயர்ந்து பார், உயர்ந்து பார்.
நீலம் சிவப்பு கலந்த வண்ணம்,
நீலம் சிவப்பு கலந்த வண்ணம்,
நீலம் சிவப்பு கலந்த வண்ணம்,
நீலம் சிவப்பு கலந்த வண்ணம்.
நடுவினிலே நட்சத்திரம்,
நடுவிலே நட்சத்திரம்,
நடுவினிலே நட்சத்திரம்,
நடுவிலே நட்சத்திரம்.
நல்லோர் போற்றுகின்ற,
நல்லோர் போற்றுகின்ற,
நாடு போற்றுகின்ற,
நாடு போற்றுகின்ற.
நமது கொடி, நமது கொடி,
நமது கொடி, நமது கொடி.
நமது அன்னை, நமது அன்னை,
நமது அன்னை, நமது அன்னை,
நமது அன்னை, நமது அன்னை,
நமது அன்னை, நமது அன்னை.
திருமா வடித்த கொடி,
திருமா வடித்த கொடி,
திருமா வடித்த கொடி,
திருமா வடித்த கொடி.
உயருது பார், உயருது பார்,
உயர்ந்து பார், உயர்ந்து பார்.
அதிர உயருது பார்,
அதிர உயர்ந்து பார்,
அதிர உயர்ந்து பார், அமைப்பாய் திரள்வோம்,
அதிர உயர்ந்து பார். அமைப்பாய் திரள்வோம்,
அமைப்பாய் திரள்வோம்,
அமைப்பாய் திரள்வோம்.
அதிகாரம் வெல்வோம்,
அதிகாரம் வெல்வோம்,
அதிகாரம் வெல்வோம், வேறறுப்போம், வேறறுப்போம்,
அதிகாரம் வெல்வோம். வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்,
சனாதனத்தை வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சாதியத்தை வேறறுப்போம்,
சாதியத்தை வேறறுப்போம்,
சாதியத்தை வேறறுப்போம்,
சாதியத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.